பிஸ்கட்டை நம்ம மிக்சியில் ஜாரில் எடுத்திருக்கேன். அதில் போட்டு நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம நல்லா பொடிச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ இதை நம்ம பொடிச்சிட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம், நம்ம அப்பத்துக்கு சேர்த்து சேர்க்குறது. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு கொஞ்சம் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை ஊற்றி நம்ம கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி விழுகணும். ஸ்டவ் ஆன் பண்ணி பணியாரக்கல் வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம லைட்டாக நம்ம எண்ணெய் தடவி கொடுத்துக்கலாம். இப்போ பணியாரக்கல் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு ஒரு சாக்லேட்டு நம்ம உள்ளே வச்சுக்கலாம். இப்போ நம்ம உடனே திருப்ப வேண்டாம். இதை இப்போ நம்ம மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்திங்களா வெந்திருக்கு. இப்போ இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம திருப்பிக்கலாங்க. இப்போ நம்மளுடைய இது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். இன்றைக்கி நம்ம ஓரியோ பிஸ்கட்டை வச்சுட்டு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இதில் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறலாம். உப்பு தேவைக்கு. இப்போ நான் ரவை எடுத்த கப்புக்கே தயிர் எடுத்திருக்கேன். இப்போ அதில் ஊற்றிருக்கேன். வீடியோவில் கட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ரவையும் நல்லா ஊறி இருக்குது. டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் வச்சுருக்கோம். இப்போ அதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். நம்ம அப்பத்துக்கெலாம் போடுவோம்ல அந்த அது. இப்போ இதை நம்ம நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுருக்கேன். அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானும் சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம் இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி கட் பண்ணதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இப்போ அதையும் சேர்த்து விட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள், மல்லித்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். மூணு உருளைக்கிழங்கு நான் மீடியம் சைஸில் வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்தாச்சு. தேவையான உப்பு சேர்த்து இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இறக்கிக்கலாம். ஒரு பனியார கல் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம தடவி கொடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் தடவணுமே நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நிறையா ஊற்றக்கூடாதுங்க. இந்த மாதிரி நம்ம இப்போ நான் போல் பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இது மேலேயும் நம்ம கொஞ்சமாக நம்ம மாவு சேர்த்துருக்கோம். இப்போ சேர்த்துட்டு வேகட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இதை அப்படியே நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எது ஊற்றணுமோ அதை திருப்பி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதே போல் எல்லா பக்கமும் நம்ம அப் அங்கிட்டு அங்கிட்டு நம்ம சுற்றி எல்லாம் திருப்பி கொடுத்து நம்ம வேக வச்சுக்கணுங்க பணியாரத்தை. பார்த்திங்களா, அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் பச்சை அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதை கழுவி எடுத்துக்கிறலாம். இப்போ இதை நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறலாம்.
இப்போ நம்ம அரிசியும் ஊறிடுச்சு. இப்போ ஒரு கிளாஸ் பச்சரிசிக்கு நான் அதே கிளாஸில் அரை கிளாஸ் தேங்காய் துருவுன்னு எடுத்திருக்கேன். இது காலையிலே நான் கொஞ்சமாக தேங்காய் தண்ணியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீனி போட்டு எடுத்திருக்கேங்க. இப்போ ஒரு காலையில் நீங்கள் தேங்காய் உடச்சிட்டு சீனி போடுங்க, சாயந்தரம் நம்ம அரைக்க போகும்போது எடுத்துக்கிட்டால் சரியாக வரும். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம அந்த தேங்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அந்த சீனி தண்ணியை கூட நம்ம அந்த தேங்காய் தண்ணியை கூட நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாங்க. தண்ணிக்கு பதில் இதுவே ஊற்றி இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். மாவில் சேர்த்துக்கலாம் தேவைக்கு. இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது மாவு புளிக்கட்டும். இப்போ மாவு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா பொங்கி வந்துருக்கு பார்த்தீங்களா? நல்லா உளுந்து ஒன்றுமே நம்ம சேர்க்கலைங்க. அருமையாக மாவு பொங்கி வந்துருக்கு பார்த்துக்கிங்களா? உங்களுக்கு இதில் தெரியுங்க வீடியோவில். இப்போ ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பனியார் கல் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா இடத்துலையும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா எண்ணெய் தடவி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ மாவெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ வேகட்டும். இப்போ நம்ம மூடி போட்டு வேவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் வேகட்டும். விருப்பப்பட்டால் நம்ம லைட்டாக நம்ம எண்ணெய் தடவி கொடுத்துக்கலாங்க. நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்குங்க. இப்போ நம்ம எந்த பக்கம் வேகலையோ அந்த பக்கம் வச்சு நம்ம திருப்பி கொடுத்துக்கிறோணுங்க.
இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்திங்களா?